எங்களோட உணவு செல்லமால் மண்பானை சபை நடத்திட்டு இருக்கோம் சார் இதில் வந்து விறகு அடுப்பு தான் யூஸ் பண்ணுறோம் புளிய விறகு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம் இந்த புகை பார்த்தீங்கன்னா மேலே போயிரும் சமைக்கிறவங்கள பாதிக்காது அதே மாதிரி கறி ரொம்ப பிடிக்காது அந்த மாதிரி தான் சமைச்சிட்டு இருக்கோம் முன்னாடியில நம்ம அம்மி ஆட்டுக்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் இப்போலாம் அதெல்லாம் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல இப்போ இந்த ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா ஹீட் ஏறாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த அம்மி ஆட்டுக்கள் ஸ்லோ மெத்தட்ல செஞ்சுருக்கோம் இதெல்லாம் வந்து நாங்களே மெக்கானிஷன் நாங்களே பண்ணிட்டு இருக்கோம் என் ஹஸ்பண்ட் இதை பண்ணிட்டு இருக்காரு இது வந்து ஹெல்த் வைஸ் படி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் இது பார்த்தீங்கன்னா இடிக்கிற மிஷினு நம்ம முன்னாடி எப்படி உரல் வளக்கையில் இடிச்சு போட்டோமோ அதே மாதிரி மத்தடில் இது செஞ்சது இதுவும் நாங்கள் தான் செஞ்சுட்டு இருக்கோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கல் ஆட்டுக்கல்ல அரிசி உளுந்து இதில் ஆட்டுற ஸ்பீடுக்கு இட்லி எதுவுமே சாஃப்டாக இருக்கும் பொருள் கெட்டு போகாமல் ரொம்ப நேரம் இருக்கும் அதுக்காக ஸ்லோ மெத்தட்ல செஞ்சுது இதுவும் நாங்கள் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்